மறுபடியும் பாவம் புண்ணியம் பற்றி தான் எழுதிய அர்த்தமுள்ள இந்துமதம் என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் அற்புதமான பல கருத்துக்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, MC Ilango, வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். இந்து மதத்தை பற்றி எழுத வந்து எங்கெங்கேயோ நடந்த சம்பவங்களை விரித்து கொண்டே போகிறாயே ஏன் என்று நீ கேட்பது எனக்கு புரிகிறது. இந்து மதத்தை பற்றி ராமகிருஷ்ணரும் விவேகானந்தரும் காஞ்சி ஆசாரிய சுவாமிகளும் விரிவுரை நிகழ்த்தும் வாரியாரும் பிறரும் சொல்லாத விஷயங்கள் எதையும் நான் புதியதாக சொல்லப்போவதில்லை. ஆனால் அவர்கள் சொன்னபடியே தான் உன் வாழ்க்கை நடக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுவதுதான் என் கடமை. ஒவ்வொரு ஒலிக்கும் எதிரொலி இருக்கிறது என்பது அவர்கள் வாதம். அப்படி விவாதித்த போது கண்ணெதிரே நடந்த சாட்சியங்களை அவர்கள் காட்டவில்லை, தத்துவார்த்த விளக்கமே கூறினார்கள். அந்த தத்துவார்த்தம் என்னை போன்றவர்களுக்கு, அந்த தத்துவார்த்தப்படி நடந்த சம்பவங்களை நான் எழுதுவது உன்னை போன்றவர்களுக்கு. பாவம் புண்ணியம் என்பதையெல்லாம் வெறும் தத்துவமாகவே கேட்டுக்கொண்டிருந்த மனிதனுக்கு சில நிகழ்ச்சிகளை சுட்டிக்காட்டினால் விளங்கும் என்பதற்காகவே இதை நான் எழுதுகிறேன். வாழ்க்கையின் ஒழுக்கத்தை, சமுதாய ஒழுக்கத்தை அதிகமாக வற்புறுத்துவது இந்து மதம்தான். அதன் பண்பாடுகள் உன்னதமானவை, அதன் சடங்குகள் அர்த்தமுள்ளவை. மங்கள வழக்கு அமங்கல வழக்கு என பிறந்தது இந்துக்களிடம்தான். சில சின்னங்களை மங்களமாகவும் சில சின்னங்களை அமங்கலமாகவும் அவர்கள் காட்டினார்கள். மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும் வீட்டில் அமங்கல வார்த்தை கூட கேட்கக்கூடாது என்றார்கள். பெண்ணுக்கு மங்களம் என்பது தாலி. திருமணத்தில் கட்டப்படும் அந்த தாலியை மரணத்தின் போதுதான் கழற்ற வேண்டும். எண்ணெய் தேய்த்து குளிக்கும் போது கூட கழற்றக்கூடாது. அவ்வளவு புனிதமானது அது. ஒரு உத்தமையின் கழுத்தில் உள்ள தாலியை யார் அபகரித்தாலும் அந்த தாலி அவர்கள் குடும்பத்தையே அழித்துவிடும் என்பது இந்துக்கள் நம்பிக்கை. இதற்கு உதாரணமாக எனக்கு ஒரு நிகழ்ச்சி நினைவுக்கு வருகிறது. 14 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் படம் எடுக்க தொடங்கிய போது எனது பாட்டு திறமையை மட்டுமே வைத்து ஒரு படம் எடுக்க விரும்பினேன். நன்றாக பாடக்கூடிய ஒரு நடிகரை அதற்கு ஏற்பாடு செய்தேன். ஒரு காலத்தில் ஓஹோ என்று விளங்கிய அந்த நடிகர் நான் ஒப்பந்தம் செய்தபோது வறுமையில் இருந்தார். அவருடைய மனைவியின் கழுத்தில் தங்க மாங்கல்யம் இல்லை. அரக்கு மஞ்சளை மஞ்சள் நூலில் கோர்த்து அணிந்திருந்தார். தாலி ஓரிடத்தில் அடகு வைக்கப்பட்டிருப்பதாக அந்த நடிகர் கூறினார். உடனே நான் அதற்கு வேண்டிய பணத்தை எடுத்துக்கொண்டு அவரை கூட்டிக் கொண்டு அடகு பிடித்தவர் வீட்டிற்கு போனேன்.
நடிகருடைய எல்லா நகைகளுமே அவரிடம்தான் அடகு வைக்கப்பட்டிருந்தன. அந்த தாலிக்கு வேண்டிய பணத்தை மட்டும் கொடுத்து தாலியை திருப்பி கேட்டேன். அவர் பணத்தையும் வாங்கி கொண்டு, ஏராளமான வட்டி பாக்கி இருக்கிறது, இதை வட்டிக்கு வரவு வைத்துக் கொள்கிறேன், தாலியை தர முடியாது என்று சொல்லிவிட்டார். பணம் கொடுத்தும் அந்த தாலி கிடைக்கவில்லை. பிறகு நான் மேலும் கொஞ்சம் பணம் கொடுத்து அவர் புதிய தாலியையே வாங்கி தன் மனைவியின் கழுத்தில் கட்டினார். என் படம் நடந்து கொண்டிருந்த போதே அந்த நடிகர் திவாலானார். ஆனால் மூன்றாவது மாதமே படம் வெளிவந்ததும் 10 படங்களுக்கு மேல் அவர் ஒப்பந்தம் செய்யப்பட்டு பணமும் வந்தது. திவாலும் ரத்தாயிற்று. அவருடைய சொத்துக்கள் அவருக்கே திரும்பி வந்தன. இன்று அவர் சுகமாக நாடகங்களிலும் படங்களிலும் நடித்து கொண்டிருக்கிறார். அவருடைய மனைவி உத்தமி. புராண காலத்து சீதை, வரலாற்று காலத்து கண்ணகிக்கு நிகரான சத்தியவதி. அந்த சத்தியவதியின் தாலியை வைத்திருந்தாரே, அவரது குடும்பம் பட்ட பாடும் அதில் ஏற்பட்ட குழப்பமும் அவர் நோயில் இழுத்து கிடந்து மாண்டதும் விவரிக்க முடியாத பெருங்கதை. அந்த தாலி அவரது குடும்பத்தின் நிம்மதியையே அழித்துவிட்டது. இந்துக்களின் மங்கள சூத்திரம் தன் சக்தியை காட்டிவிட்டது. பாவத்தின் விலை அவரது வாழ்நாளிலேயே கிடைத்துவிட்டது. அன்னையும் பிதாவும் முதல் தெய்வம் என்பது இந்துக்கள் சம்பிரதாயம். தாயை பணிந்தவன் கோயிலுக்கு போக வேண்டாம் என்பார்கள். தாய் தந்தையை சுற்றி வந்த கணபதிக்குத்தான் சிவபெருமான் மாம்பழத்தை அளித்தார், உலகத்தை சுற்றி வந்த முருகனுக்கு அல்ல. தாய் தந்தையருக்கு தொண்டு செய்து கொண்டிருந்த ஒரு பக்தன் மாறுவேடத்தில் வந்த இறைவனை கவனிக்கவில்லை என்றும், இறைவன் ஆத்திரமுற்ற போது தன் முதற்கடமை இதுதான் என்று அவன் உறுதியாக கூறினான் என்றும், இறைவனே மனமயங்கி அவன் பாதத்தில் விழுந்தான் என்றும் நாம் படிக்கிறோம். அந்த தாய் தந்தையரை மனமாற நேசிக்கும் எவனுக்கும் எதிர்காலம் உண்டு. நான் கண்ணெதிரிலேயே பார்க்கிறேன் பலரை. ஆனால் தாயின் குரலை கேளாத ஒருவனுடைய கதையை உனக்கு சொல்ல வேண்டும். அவர் என்னுடைய சமுதாயத்தைச் சேர்ந்தவர். ஏழை குடும்பத்திலேயே பிறந்தவர். அவரது விதவை தாய் தன் வயிற்றை கட்டி வைத்து மகனுக்கு சோறூட்டுவாள். எங்கள் பக்கத்தில் பிள்ளைகள் இல்லாத பணக்காரர்கள் சுவீகாரம் எடுக்கும் பழக்கம் பரவலாக உண்டு. அந்த சுவீகாரத்தில் பிள்ளையை பெற்ற தாய்க்கு விலையாக ஒரு தொகையையும் தருவார்கள். அந்த தொகைக்காகவும் தன் பிள்ளையாவது நல்ல இடத்தில் வாழட்டுமே என்று சுவீகாரம் கொடுத்து விட்டாள் அந்த தாயார். அந்த ஏழை மகன் லட்சாதிபதியானான். பணக்கார பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். வசதியான வாழ்க்கையில் பெற்ற தாயையே மறந்துவிட்டான். அவனால் மறக்க முடிந்தது, தாயினால் அது முடியவில்லை. ஒரு நாள் நான் அந்த மனிதனை பார்க்க போனேன். காய்கிற வெயிலில் அந்த வீட்டின் வெளித்திண்ணையில் அந்த அம்மையார் உட்கார்ந்திருந்தார்கள். என்னை பார்த்ததும், ஐயா நீங்கள் யார் என்று கேட்டார்கள். என்ன ஆச்சி, என்ன வேண்டுமென்று நான் கேட்டேன். உடனே அந்த மூதாட்டி, தம்பி உள்ளே இருப்பது என் பிள்ளைதான், சுவீகாரம் விட்டுவிட்டேன். அவனை பார்ப்பதற்காக காலையிலிருந்து திண்ணையிலேயே உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு தரம் விடமாட்டேங்கிறாங்க. நீயாவது என் மகங்கிட்ட கொஞ்சம் சொல்லேன் என்றார்கள். அப்பொழுது என் கண்கள் கலங்கிவிட்டன. ஆசையாக ஒரு கூடையில் பணியாரமும் உளுந்து வடையும் கொண்டு வந்து துணியால் அதை மூடி வைத்திருக்கிறார்கள். தன்னுடைய மகனுக்கு தன் கையாலேயே ஊட்டி விடுவதற்காக. நான் வேகமாக உள்ளே போய் அந்த பையனை பார்த்து, உன்னை பெற்ற தாயார் வந்திருக்கிறார்கள், கொஞ்சம் உள்ளே கூப்பிட்டு உட்கார வையப்பா என்றேன். அவர் கோபமாக, அவங்களுக்கு எப்பவும் இதே வேலையா போச்சு, வராதே வராதேன்னா எதுக்காக வர்றாக என்று கூறிவிட்டு கணக்கு பிள்ளையை அழைத்து, இந்தா ஆத்தா வந்திருக்காளாம், ஒரு 200 ரூபாய் கொடுத்து இனிமே இந்த பக்கம் வரவேண்டாம் என்று சொல்லு என்றார். அதை நீயே கூப்பிட்டு சொல்லேன் என்றேன் நான். அவர் மறுத்துவிட்டார், மனைவிக்கு பயந்து. கணக்கு பிள்ளை அந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்ததும் அந்த அம்மையார், அப்புச்சி தம்பி ஐயா ஒரு தரமாவது பார்த்துவிட்டு போயிடுறேன் என்று சத்தம் போட்டார்கள். அந்த தாயின் குரல் அந்த பாவியின் காதில் விழவில்லை. விளைவு என்ன தெரியுமா? தாயின் குரலை கேட்காத அந்த காதுகள் வேறு எந்த குரலையும் கேட்க முடியாதபடி டமாரச் செவிடாகிவிட்டன. மனைவி மயக்கத்தில் மாதாவை மறந்தவன் கதி என்ன என்பதை புராணங்களை படித்து நீ நம்பவில்லையானால் உன் பக்கத்து வீடுகளில் கேட்டுப்பார். இப்படி ஒரு சம்பவம் கண்டிப்பாக அங்கேயும் நடந்திருக்கும். தாய் தகப்பனுக்கு செய்யும் பாவம் உன் தலையைச் சுற்றி அடிக்கும். 1000 மனைவிமார்களை விலைக்கு வாங்கலாம். அன்னையும் பிதாவும் மறுபடி வர முடியாது. இந்துக்கள் சொன்ன தத்துவம் வேடிக்கை கதையல்ல. யாருக்கு நீ பாவம் செய்தாலும் அதற்கு தண்டனை உண்டு என்பது அழிக்க முடியாத உண்மை. இத்தகைய நிகழ்ச்சிகளை நான் விவரித்து கொண்டே போகலாம். எவ்வளவோ பாவிகள் தங்கள் வாழ்நாளில் தண்டிக்கப்பட்டதை நான் பார்த்திருக்கிறேன். பாவத்தின் அளவு எவ்வளவோ அவ்வளவே தண்டனை என்பது எவ்வளவு உண்மை. இறைவன் தீர்ப்புகள் எப்படி இருக்கும் என்பதை இந்துக்கள் சொன்னது போல் வேறு யார் சொன்னார்கள்? இறைவா, இந்து சமூகம் உன்னையும் உன் ராஜாங்கத்தையும் சரியாக அளந்து வைத்திருப்பதை எண்ணி எண்ணி நான் வியக்கிறேன். சொந்த நிகழ்ச்சிகளில் இந்த அனுபவத்தை காணாதவரை ஞான மார்க்க உபதேசிகளை நான் கேலி செய்ததுண்டு. ஒவ்வொரு படிக்கட்டிலும் ஒவ்வொரு உண்மையை காண காண நமது ஞானிகள் அறிவுலகத்தின் சுடரொளிகள் என்றுதான் நான் நம்புகிறேன். இசையின் சுவையை பாடல் அதிகப்படுத்துவது போல் தத்துவத்தின் உண்மையை சம்பவங்களே உறுதி செய்கின்றன.
இந்து மகா சமுத்திரம் என்ற பெயர் இந்து மதத்துக்கே பொருந்தும். பாவமும் குற்றமும் செய்துவிட்டு தெய்வத்தை வணங்கினால் பலனுண்டா? இவ்வாறு தான் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற புத்தகத்தில் மறுபடியும் பாவம் புண்ணியம் என்ற தலைப்பில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் இந்த ஒரு சுவாரஸ்யமான கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.